Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஸ்ரீராம் ஃபினான்ஸ். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி ஸ்பிளிட் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்கு. இவங்க ஃபேஸ் வேல்யூவை பத்து ரூபால இருந்து ரெண்டு ரூபாயா ஸ்பிளிட் பண்ண போறாங்க. அதாவது அஞ்சால டிவைட் பண்ணி ஸ்பிளிட் பண்ண போறாங்க. ரெக்கார்ட் டேட் ஜனவரி பத்து. இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், பிரைஸ் செக்ஷன்ல வந்து இந்த ஸ்பிளிட்டை எஃபெக்ட் கொடுத்தே அஞ்சால டிவைட் பண்ணியே நம்ம எல்லா வேல்யூவும் போட்டுட்டோம். அதனால நம்ம குழம்பிக்க வேண்டியதில்லை. யதார்த்த சூழல்ல ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபான்னு போய்கிட்டு இருக்கிறேன், நம்ம வந்து அஞ்சால டிவைட் பண்ணி போட்டிருக்கிறோமேன்னு குழம்பிக்க வேண்டியதில்லை. ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு இந்த நிலை அப்படியே மாறும். இப்ப நம்ம அனாலிசிஸ்குள்ள போலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. இப்ப மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது அஞ்சால டிவைட் பண்ணோம்னா செவன் டுவெண்ட்டி நைன் வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல மைண்ட்ல செவன் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த கரண்டா நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய நேரத்துல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. அது எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு அஞ்சால டிவைட் பண்ணோம்னா ஃபைவ் செவன்டி நைன் வரும். ஸோ இப்போ ஃபைவ் செவன்டி நைன்ங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனா இது பல ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால தவிர்க்க முடியாத சூழல்ங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்கிறோம். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க புக் வேல்யூ ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர் ஸ்பிளிட் இது இரநூத்தி அறுபது அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். ஸோ இப்போ இது நமக்கு சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இருநூத்தி அறுபது இன்டூ அஞ்சுன்னு நம்ம போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட மூணாயிரத்தை தாண்டி தான் போகணும், சாரி ஆயிரத்தை தாண்டி தான் நமக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து எழுபத்தி ஆறு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது அப்படியே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு அது தேர்ட்டி செவன் பர்சன்ட் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அது அப்படியே வந்து குறைஞ்சிருக்கு. நெகட்டிவா போயிருக்கிறதுனால கம்மியான வேல்யூங்கிறதுனால நமக்கு க்ரோத் ரேட்டு. அதே சமயத்துல இந்த side cash from financing activity வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட டபுளுக்கு மேலேயே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதான் அவங்களுடைய ரெவென்யூ. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம செக் பண்ணிக்குவோம். நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அது நல்லா இன்க்ரீஸாகவே ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பார்க்குறோம். அந்த வரிசை அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பத்தொன்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேஷன் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து எழுபத்தி ஒன்று இருக்கு. அதே மாதிரி எபிடா மார்ஜின் எழுபத்தி ஒன்று இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருபதுக்கு மேல இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே ரொம்ப ஹையா இருக்கு. இபிஎஸ் ஓட ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா, இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறுன்னு இருக்கு. இப்போ நூத்தி தொண்ணூத்தி ஆறு நம்ம வந்து அஞ்சால டிவைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து முப்பத்தி ஒன்பதுங்கிற ரேஞ்சில் வரும். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்பர்ட் வந்து எதிர்பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்ப இந்த முப்பத்தி ஒன்பதுக்கு நம்ம வந்து பாயிண்ட் டூ த்ரீ நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா ஒன்பது கிடைக்குது. அப்ப நாற்பத்தி எட்டு ரேஞ்சுக்குள்ள வருது. அப்ப ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இரநூத்தி முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை ஃபைவ் போட்டோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்குள்ள வந்துருச்சு. ஹை எஸ்டிமேஷன் இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு வருது. அப்ப அதை முந்நூறுன்னு கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து நமக்கு அறுபது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இங்க நாற்பத்தி எட்டு ஆவரேஜ், இந்த சைடு ஹை எஸ்டிமேஷன் போட்டா நமக்கு வந்து அறுபதுன்னு கிடைக்கும். இப்ப நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, ஏன்னா மார்ச் மாசத்துக்கு பிறகு வரக்கூடியது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி இவங்க மேலே ஏத்துவாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஹை எஸ்டிமேஷன் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா முன்னூத்தி எட்டுன்னு இருக்கு. அது அஞ்சால டிவைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு அறுபது கிடைக்கும். அந்த ரேஞ்சு தான் நமக்கு ஏற்கனவே ஹை எஸ்டிமேஷனுக்குள்ளேயுமே வருது. ஸோ இப்போ அந்த ரேஞ்ச் வரைக்குமான ஹை எஸ்டிமேஷன் இருந்தால் ஹை எஸ்டிமேஷனுக்கு இது கிடைக்குது, ரிப்போர்ட் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ரேஞ்சுக்கானது எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல இருநூத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இருநூத்தி எழுபத்தி ஒன்னு டிவைடட் பை ஃபைவ் போட்டோம் அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி நாலு கிடைக்கிறது. ஸோ இப்போ ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் அறுபதுங்கிற ரேஞ்சுக்குமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சொல்றாங்க. அப்ப அது பிரைஸ் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். இப்ப நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு லெவல்ல தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இனிமே அறுபதை நோக்கி போக ஆரம்பிக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு அப்படின்னு கூட நம்ம வந்து ஒரு லெவல்ல வந்து அசியூம் பண்ணலாம். அசியூம் தான் பண்ணலாம்னு சொல்றேன், நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லல, அசியூம் பண்ணலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணும்போது இயர் ஆன் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்தொன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா கூடி இருக்கு, ஐம்பத்தி ஆறு ரூபா ஒன்பது தொண்ணூறு பைசான் இருக்கு. ஸோ அப்போ ஐம்பத்தி ஆறு தொண்ணூறுன்னு போட்டோம் அப்படின்னு அதை அஞ்சால டிவைட் பண்ணினோம்னா நமக்கு பதினொன்று புள்ளி முப்பத்தி எட்டுன்னு கிடைக்குது. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒவ்வொரு வேல்யூவா அஞ்சால டிவைட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இது எல்லாமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தா போதும். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அடுத்து வந்து எக்ஸிட் ஆக போற இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு. இப்ப நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழை வந்து நம்ம அஞ்சால டிவைட் பண்ணுவோம். டிவைடட் பை ஃபைவ் போட்டோம் அப்படின்னு சொன்னா ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு. அப்ப ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு எக்ஸிட் ஆக போகுது. இவன் ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலுக்கு மேல எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இபிஎஸ் ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு எடுத்தான்னா இந்த இபிஎஸ் ஓட லெவலை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அது கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு அப்படியே கண்டினியூ ஆகும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரெண்டை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு வந்து இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நான் எல்லாத்தையும் அஞ்சால டிவைட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்படி அஞ்சால டிவைட் பண்ணி போட்டதுல நமக்கு book price updated book book price வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூ பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு வருது. ஃபேர் ப்ரைஸ் ஐநூத்தி பதினேழுன்னு வருது. இப்ப ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரத்தை வந்து நம்ம பார்த்தோம்னா ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற லெவல்ல வரும். இப்போ ஃபேர் ப்ரைஸை ஒட்டி தான் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சைடு இபிஎஸ் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து அந்த நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுன்னு அஞ்சால டிவைட் பண்ணி கிடைச்சிருச்சு. இப்ப இதுல பிளாஸ்ட் தியரி வந்துச்சு அப்படின்னு சொன்னா எண்ணூத்தி அறுபதுல இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிளாஸ்ட் தியரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எண்ணூத்தி அறுபதுல இருந்து நம்ம பார்க்கலாம். நமக்கு அந்த எண்ணூத்தி அறுபதுங்கிறது தான் இங்க பிரேக் பாயிண்டாவே வருது. ஸோ இப்போ அந்த பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு இவங்க வந்து ஒரு குரோத் ஆஸ்பெக்ட்ல போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு மூணாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த மூணாயிரம் ஒரு வருஷத்துல அடைய போறது இல்லை. ஒவ்வொரு ஆறு ஒன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு நமக்கு லீடு எடுத்து கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கிறது அறுநூத்தி தொண்ணூறை உடைச்சு மேல போகும்போது நம்ம எண்ணூத்தி அறுபதுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சையோ இல்லாட்டி ஆயிரத்தி நூறுங்கிற ரேஞ்சையோ நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப இதுல வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாலிட்டி யதார்த்த பிரைஸ் சுச்சுவேஷனுக்கும் இதுல நான் மார்க் பண்ணிருக்கக்கூடிய பிரைஸ் சுச்சுவேஷனுக்கும் முரண்பாடு இருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு மேல இந்த இடத்துல பார்க்காம நேரடியாக நம்ம சார்ட்டுக்குள்ள போயிடலாம். இப்ப அவன் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் ரீஜன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் ஐநூத்தி நாற்பது கிட்டக்க இருக்கிறான். அதனால இவன் சப்போர்ட் டூ ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான். சப்போர்ட் ஒண்ணுங்கிறது எழுநூத்தி நாற்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தி ஒண்ணு, சப்போர்ட் டூ ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி நாற்பது, சப்போர்ட் த்ரீ முன்னூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு. இந்த இருநூத்தி எண்பத்தி ஒண்ணுங்கிறது கிட்டத்தட்ட புக் வேல்யூவை ஒட்டி வந்துருது. அந்த அளவுக்கு இறங்க போறானாங்கிறது தெரியல. மோஸ்ட்லி எஸ் டூல கூட சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி அவன் அடிச்சு கூட அடிச்சுட்டு அப்புறமா ஏத்துவோன்னு கூட சொல்லலாம். அப்ப நம்ம இந்த வருஷத்துக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா எஸ் டூல இருந்தான்னா S one to B P அதாவது பிரேக் பாயிண்ட் எண்ணூத்தி அறு எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது, அதுல இருந்து அது கொஞ்சம் மேல போறான்னாக்க ஆர் ஒன் வரைக்கும் எதிர்பார்க்கலாம், ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு. சரி, சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து பிளாஸ்ட் தியரியில ஒர்க் அவுட் ஆகுது, சீக்கிரமா ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்கா அதையும் நம்ம பார்த்து வச்சுக்குவோம். ஆர் டூ ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது, அது இந்த வருஷத்துக்கு மாத்திரம்னு நான் சொல்லலை, இது அடுத்த வருஷத்துக்காக கூட இருக்கலாம். இதை மார்க் பண்ணி வச்சுக்குவோம், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். அதனால படிச்சா அது சரியா வராது. அதனால இது வந்து இது நல்லா பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.